நீங்கள் கண்ணாடியில் முகப்பை பார்க்கும்போது முகம் மங்கலாக இருக்கிறதா? அதிக எண்ணெய் போல் தெரிகிறதா? அடிக்கடி முகப்பரு வருகிறதா? சுருக்கங்கள் தெரிகிறதா? ஃபேஷியல் செய்தால் சருமம் நிரந்தரமாக நல்லா இருக்குமா? சலூன் ஃபேஷியல் செலவு செய்யும் அளவுக்கு பயன் இருக்கா? வீட்டிலேயே ஃபேஷியல் செய்தால் உண்மையிலே ரிசல்ட் வருமா? இந்த வீடியோவில் ஃபேஷியல் என்றால் என்ன, அது எப்படி வேலை செய்கிறது, ஃபேஷியல் வகைகள், அதன் நன்மைகள், அபாயங்கள், குறைந்த செலவில் வீட்டிலேயே செய்யக்கூடிய face mask எல்லாவற்றையும் விரிவாக விளக்கப் போகிறேன். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். அடுத்த முறை ஃபேஷியல் செய்வதற்கு முன் தவறு செய்யாமல் சரியான முடிவு எடுக்க முடியும். ஃபேஷியல் என்றால் என்ன? ஃபேஷியல் என்றால் சும்மா முகம் கழுவுவதில்லை. இது ஒரு முழுமையான சரும சிகிச்சை. ஃபேஷியலின் முக்கிய நோக்கங்கள்: சருமத்தை ஆழமாக சுத்தம் செய்வது, இறந்த செல்களை அகற்றுவது, முக சருமத் துளைகளை சுத்தம் செய்வது, சரும ஈரப்பதத்தை மீட்டெடுப்பது, முகத்திற்கு புத்துணர்ச்சி மற்றும் ஒளி கொடுப்பது. இன்டர்நேஷனல் ஸ்பா அசோசியேஷன் அறிக்கைப்படி மசாஜ் மற்றும் மேனிக்யூலுக்கு பிறகு மூன்றாவது அதிகம் செய்யப்படும் ஸ்பா சிகிச்சை ஃபேஷியல் தான். அதனால்தான் இவ்வளவு பேர் ஃபேஷியல் முயற்சி செய்கிறார்கள். நம்ம சருமத்திற்கு ஃபேஷியல் ஏன் தேவை? நம்ம சருமம் தினமும் என்னென்ன சந்திக்கிறது தெரியுமா? சூரிய ஒளி சேதம், மாசுபாடு, மேக்கப் ரசாயனங்கள், மன அழுத்தம், தவறான உணவு பழக்கங்கள். இதனால் சருமத்தில் இறந்த செல்கள் சேர்தல், துளைகள் அடைதல், முகம் மங்கலாக தெரிதல், முன்கூட்டியே முதிர்வு. ஃபேஷியல் இந்த இறந்த செல்களை நீக்கி சருமத்தை தற்காலிகமாக புத்துணர்ச்சியாக காட்டும். நிரந்தர மாற்றம் வேண்டுமென்றால் தொடர்ச்சியான சரும பராமரிப்பும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையும் அவசியம். மக்கள் ஃபேஷியல் செய்வதற்கான காரணங்கள். பொதுவாக மக்கள் ஃபேஷியல் செய்வதற்கான காரணங்கள்: எண்ணெய் சருமத்தை கட்டுப்படுத்த, உலர்ந்த சருமத்திற்கு ஈரப்பதம் தர, முகப்பரு பிளாக் ஹெட்ஸ் குறைக்க, சுருக்கங்கள் நுண்கோடுகள் மெதுவாக வர, மன அழுத்தம் குறைக்க. ஃபேஷியல் ஒரு முழு தீர்வல்ல, ஆனால் ஒரு துணை சிகிச்சையாக உதவும். ஃபேஷியல் வகைகள், முழுமையான வழிகாட்டி. எளிய ஃபேஷியல்: முகத்தை சுத்தம் செய்தல், முகத்திற்கு நீராவி பிடித்தல், மசாஜ் செய்தல் மற்றும் ஃபேஸ் மாஸ்க் பயன்படுத்துதல். ஆரம்பிப்பவர்களுக்கு சிறந்தது. முகப்பரு ஃபேஷியல்: அதிக எண்ணெய் நீக்கம், பிம்பிள் பாக்டீரியா கட்டுப்பாடு, இளம் வயதினருக்கு ஏற்றது. முதுமை எதிர்ப்பு facial, A H A facial, collagen facial, paraffin facial சுருக்கங்களை குறைக்க உதவும். மென்மையான சரும ஃபேஷியல், அலர்ஜி ஏற்படுத்தாத பொருட்கள், கடுமையான ரசாயனங்கள் இல்லை. பயோலிஃப்ட் அல்லது மைக்ரோ கரண்ட் ஃபேஷியல், மென்மையான மின்சாரம், முகதசைகள் இறுக்கம், தற்காலிகமாக முகம் இளமையாக தோன்றும். அரோமா தெரபி ஃபேஷியல், எசென்ஷியல் எண்ணெய்கள், மனமும் உடலும் ஓய்வடையும்.
உணவு அடிப்படையிலான ஃபேஷியல்கள். இப்போது பிரபலமானவை சாக்லேட் ஃபேஷியல், அவகாடோ ஃபேஷியல், மாதுளை ஃபேஷியல். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். அறிவியல் ரீதியாக கலந்த கருத்துக்கள் இருந்தாலும் இயற்கை பொருட்கள் பாதுகாப்பானவை என்று பலர் நம்புகிறார்கள். ஸ்பாவில் ஃபேஷியல் செய்தால் என்ன நடக்கும்? ஸ்பாவுக்கு சென்றால் அனுபவம் இப்படியாக இருக்கும். மிதமான விளக்குகள், மெழுகுவத்திகள், மென்மையான இசை, மணம் தரும் எண்ணெய்கள். முதலில் சரும பரிசோதனை. அலர்ஜி இருந்தால் குறிப்பெடுப்பார்கள். பிறகு ஃபேஷியல் தொடங்கும். முகம், கழுத்து, தோள்பட்டை மசாஜ் மிகவும் ஓய்வாக இருக்கும். ஆனால் வலி இருந்தால் வெளிப்படையாக சொல்லுங்கள். இது உங்கள் பணம், உங்கள் சருமம் சம்பந்தப்பட்டது. ஃபேஷியல் செய்ய சிறந்த நேரம். வருடத்திற்கு ஒரு முறை ஃபேஷியல் செய்ய இலையுதிர் காலம் சிறந்தது. கோடை காலத்தில் சூரிய சேதம், குளோரின் பாதிப்பு, மாசுபாடு. இலையுதிர்கால ஃபேஷியல் இந்த சேதங்களை சரிசெய்ய உதவும். ஃபேஷியலின் நன்மைகள் மற்றும் அபாயங்கள். நன்மைகள்: ஓய்வு, புத்துணர்ச்சி, மென்மையான சருமம், தற்காலிக ஒளி. அபாயங்கள்: அலர்ஜி, முகப்பரு அதிகரிப்பு, சுத்தமில்லையெனில் தொற்று, நீராவி காயம். அதனால் ஸ்பாவின் சுத்தத்தை சரிபாருங்கள். அனுபவமில்ல நிபுணரை தேர்வு செய்யுங்கள். ஃபேஷியல் செலவு மதிப்புள்ளதா? ஃபேஷியல் செலவு: சாதாரண ஃபேஷியல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபாய் வரை. லக்ஸரி ஸ்பா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல். அழகு பயிற்சி மையங்கள் குறைந்த செலவு. விலை பார்த்து மட்டும் முடிவு செய்யாதீர்கள். தரமும் பாதுகாப்பும் முக்கியம். வீட்டிலேயே ஃபேஷியல் மற்றும் முகமூடிகள். செலவு குறைக்க நினைத்தால் வீட்டிலேயே எளிய ஃபேஷியல் செய்யலாம். சுத்தம், பத்து நிமிடம் நீராவி, ஈரப்பதம் கொடுக்கவும். Face masks. உலர்ந்த சருமம் உள்ளவர்கள் ஒரு டீஸ்பூன் பால் மற்றும் ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து முகத்தில் தடவி இரண்டு நிமிடம் மசாஜ் செய்யவும். பத்து நிமிடம் கழித்து குளிர்ந்த தண்ணீரில் முகத்தை கழுவ வேண்டும். எண்ணெய் சருமம் உள்ளவர்கள் முட்டையின் வெள்ளை கருவை முகத்தில் தடவி பத்து நிமிடம் கழித்து மிதமான சுடுநீரில் முகத்தை கழுவ வேண்டும். வயதான தோற்றத்தை தடுக்க முகத்தில் கிரீன் டீ தடவி பத்து நிமிடங்கள் வைத்திருந்து சாதாரண நீரில் கழுவவும். ஒரு தக்காளியின் சாறு மற்றும் ஒரு டீஸ்பூன் ஓட்ஸின் கலவையை முகத்தில் தடவி இறந்த செல்களையும் அழுக்கையும் நீக்கவும். வெயிலால் ஏற்படும் பாதிப்பை குறைக்க வெள்ளரிக்காய் சாற்றை முகத்தில் தடவி பத்து நிமிடங்களுக்கு பிறகு சுத்தம் செய்யவும். ஃபேஷியல் ஒரு அதிசயம் அல்ல, ஆனால் சரியான பராமரிப்புடன் சருமத்தை நல்ல நிலையில் வைத்திருக்க உதவும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். கருத்துகளில் உங்கள் சந்தேகங்களை கேளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆரோக்கியமான சருமம், மகிழ்ச்சியான வாழ்க்கை.